ஏழு வருஷமா இதை நாங்கள் வேலை செய்கிறோம்.
ஐயா சங்கரபாண்டியன் அவர்கள் எழுபத்தி ஏழு வயதை கடந்தும் தள்ளாடு வயதிலும் தளராமல் காவடியை ஆடிக்கொண்டிருந்தவர். கலைஞருக்கே பிடித்த கலைஞர் என்று கலைமாமணி விருது வாங்கியவர்.
நாங்க அமெரிக்கால இருக்க ஆரிகன் நகரத்துல இருந்து, போர்ட்லாண்ட் மாநகரத்துல இருந்து வந்திருக்கோம். அமெரிக்கால இதுக்கு வந்து நல்ல ஒரு ப்ரிஃபரன்ஸ் இருக்குங்க. ரொம்ப ஆர்வமா பாக்குறாங்க.
வணக்கம், என் பேர் ராஜன். நான் தஞ்சாவூர் மாவட்டத்திலேருந்து வந்திருக்கேன். தஞ்சை ஸ்ரீஹரி கலைக்குழு ஹரிச்சந்திரன் அண்ணாவோட ஸ்டூடெண்ட். நாங்கள் எல்லாருமே நாங்கள் எல்லாருமே நாட்டுப்புற கலைகளான அம்மன், கருப்பு, காளி இந்த மாதிரி ஆட்டக்கலைகளை ஆடிட்டு இருக்கோம்.
வணக்கம், என் பேர் முத்துப்பெருமாள். நான் வந்து சகா கலைக்குழுலேருந்து வரேன். தூத்துக்குடி மாவட்டம். நான் இப்போ இருக்கிற பேர் வந்து கட்டைக்கால் ஆட்டம், மரக்கால் ஆட்டம்னு சொல்லுவாங்க. நான் நான் ஒரு எட்டு வருஷமா ஆடிட்டு இருக்கேன். எங்க மாஸ்டர் வந்து சகா சங்கர். ஆஹ் அவங்க வந்து நிறைய மாணவர்களை உருவாக்கியிருக்காங்க. இந்த இந்த வருஷம் நாங்கள் ஒரு இருபது பேர் வந்திருக்கோம்.
பார்வதி, கருப்பசாமி, பெரியாச்சி, தவுள் நாதஸ்வரத்துடன் இந்த க வீதி விருது விழாவிற்கு பதினோ பதினோராம் ஆண்டு வீதி விருது விழாவிற்கு நாங்கள் வந்திருக்கிறோம். இது ஒரு பாரம்பரிய கலையை வள வளர்ப்பதற்காகவும் இது நாட்டுப்புற கலையை வளர்ப்பதற்காகவும் இந்த வீதி விருது விழா பதினோரு ஆண்டுகளாக இந்த லயோலா கல்லூரியில் நடந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் கடந்த மூன்று வருடங்களாக இந்த நிகழ்ச்சிக்கு வந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நாட்டுப்புற கலை அழியாமல் இருப்பதற்கு இது ஒரு முத்தாய்ப்பாக இந்த நிகழ்ச்சி எங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கிறது. இதனால் நல பன் நன்மைகள் எங்களுக்கு நடந்திருக்கிறது என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நாங்கள் கிருஷ்ணகிரி மாவட்டம். நாங்கள் நாற்பத்தஞ்சு வருஷமா நாங்கள் அந்த கலை நிகழ்ச்சி பண்ணிருக்கிறோம் விடாம. சேவாட்ட கலை இது வந்து கோயில் ப்ரோக்ராம், திருவிழா ப்ரோக்ராம் மட்டும் தான் நாங்கள் செய்வோம். எங்களுக்கு முன்னோர்கள் காலத்துல வந்து ஆண்டிக்கிறாங்க. எங்களுக்கு முன்னே பேச்சுக்கார் டெல்லி போயிருந்தாங்க. எங்களுக்கு முன்னே பேச்சுக்கார் டெல்லியில் இந்திரா காந்தி பீரியட்ல டெல்லி போயிட்டு இந்திரா காந்தி கிட்ட அவார்டு வாங்கிக்கிறாங்க இந்த கலை நிகழ்ச்சி. இதோட மூணாவது டைம் நாங்கள் வந்தோம்.
திருவாரூர் மாவட்டம் குடவாசல் தாலுகாவிலிருந்து இரவாஞ்சேரி சாந்தி. நான் சென்னையில் வசித்து கொண்டு இருக்கிறேன். ஆனால் நான் வந்து சீனியர் ஆர்டிஸ்ட்டு தான், டான்ஸரு. ஆனால் எனக்கு இந்த கிராமிய கலைத்துறை எனக்கு மிகவும் பிடிச்சிருந்தது. அதனால் இந்த துறையில் வந்து நான் பல்வேறு தொழில்களை கற்றுண்டு மீறி சிறப்பாக என்னை போல் இன்னும் நிறைய இளைஞர்களையும் வரது கொண்டு இந்த கிராமியத்தில் கொண்டாந்து கலைகளை கற்றுக் கொடுத்துட்ருக்கேன். இதில் இந்த இடத்துல வந்து லயோலா காலேஜில் சிவன், பார்வதி, முருகன், காட்டேரி, சிவன் எல்லாருமே வந்து இங்கே எல்லாரையும் பெருமதிக்க வந்திருக்கோம். நன்றி, வணக்கம்.
என்னோட பேர் குமரன், கோபிகா ஸ்ரீ, அதித்தி ஸ்ரீ. நாங்கள் அமெரிக்காவில் இருக்க ஆரிகன் நகரத்துலேருந்து போர்ட்லாண்ட் மாநகரத்துலேருந்து வந்திருக்கோம். அங்கே போர்ட்லாண்ட் கலைக்குழுன்னு சொல்லிட்டு ஒரு பறைக்குழு ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது பேர் வந்து ஆறு வயது முதல் அறுபது வயது இருக்க எல்லாருமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ரீசெண்டாக வந்து ஒயிலாட்டமும் ஆரம்பிச்சு சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். இங்க இருக்க தமிழ் கலைகளை வந்து அங்க இருக்க தமிழ் பிள்ளைகளுக்கு, not only Tamil பிள்ளைங்க, எல்லா இந்திய சமூகத்துல இருக்க எல்லாருக்கும் வந்து சொல்லி கொடுத்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்த்துட்டு இருக்கோம். நாங்க அந்த நகரம் ஃபவுண்டேஷன் சொல்லிட்டு ஒரு குழு வச்சு அது மூலமா வந்து அங்க இருக்கிற தமிழ் பசங்களுக்கு வந்து இலவசமா கடந்த ஆறு வருடமா வந்து தமிழ் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். ஆஹ் கடந்த ஆறு வருடமா கிட்டத்தட்ட ஒரு நூத்தி ஐம்பது குழந்தைங்களுக்கு தமிழ் இலவசமா சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். அதோட இன்னொரு முயற்சியா வந்து கலைக்குழு ஆரம்பிச்சு இங்க இருக்க கலைகளையும் வந்து கொண்டு போய் அங்க இருக்க தமிழ் மக்களுக்கு வந்து சேர்க்கணும்ன்றது வந்து ஆசை. அமெரிக்கால இதுக்கு வந்து நல்ல ஒரு ப்ரிஃபரன்ஸ் இருக்குங்க. ரொம்ப ஆர்வமா பாக்குறாங்க. ஆஹ் வெளி அந்த நாட்டு மக்களும் வந்து பாத்தீங்கன்னா வந்து நம்மளோட கலையை வந்து எங்கெங்கெல்லாம் வந்து அவங்களோட ஈவெண்ட்ஸ்ல வந்து சேர்க்க முடியுமோ அங்கங்கெல்லாம் வந்து கூப்பிட்டு நம்மளை வந்து பெர்ஃபார்ம் பண்ண வைக்கிறாங்க. ரொம்ப ஆர்வமா வந்து பசங்களும் வந்து நம்ம இந்திய மக்களும் வந்து அவங்களோட பசங்களை வந்து கூட்டு வந்து சேர்த்து கத்துக்கிறாங்க, ஆர்வமா கத்துக்கிறாங்க.
வணக்கம். கலையும் கல்வியும் சகா கலைக்குழு, தூத்துக்குடி மாவட்டம். நான் முனைவர் சகா மா சங்கர். எங்களுடைய சகாக்கள் தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்து கிராமிய கலைகளை மீட்டெடுக்கும் வண்ணமாக ஒயிலாட்டம், பறையாட்டம், மரக்காலாட்டம், மாடாட்டம், பொய்க்கால் குதிரையாட்டம், சக்கை குச்சி ஆட்டம் போன்ற கலை நிகழ்ச்சிகளை பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் மிக முக்கியமாக கலையும் கல்வியும் என்ற அடிப்படையில் பயிற்சி கொடுக்கிறோம். பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு பயிற்சி கொடுத்து பல மேடைகளுக்கு கொண்டு போகிறோம். ஏன் இந்த மாணவர்களை வழியாக கொண்டு போறோம்னா, நமது தமிழரின் பண்பாடும் கலாச்சாரத்தையும் அடுத்த தலைமுறைகளுக்கு எடுத்து சொல்ல வேண்டும் என்றால் இந்த நேரத்திலே மாணவ பருவத்திலே அதை தெளிவான ஒரு செயலை கொடுக்கும் என்றால் அது கலையால் மட்டும் முடியும். நமது தமிழரின் பண்பாடும் கலாச்சாரத்தையும் எந்த காலத்திலும் யாராலும் மறுக்கவோ அழிக்கவோ முடியாது என்பதற்காகத்தான் இளைய தலைமுறைகள் இந்த இடத்துல வந்திருக்கிறாங்க. கலைமாமணிய கைலாசமூர்த்தி அவர்கள், கலைமாமணிய பிச்சைக்கனி அவர்கள், கலைமாமணிய சங்கரபாண்டியன் அவர்கள், கலைமாமணி சங்கரன் ஐயா அவர்கள் வழியிலே இந்த பயணத்தை கலையும் கல்வி என்ற பயணத்தை தொடர்கிறோம். இன்னைக்கு இந்த பதினோராம் ஆண்டு வீதி விருதிலே கலந்து கொள்ள ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறோம். ஏன்னா எங்களை போன்ற நிறைய கலைஞர்களை பார்க்கும் பொழுது நாம் இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் அதிகம் உள்ளது என்பதை தெரிந்து கொள்கிறோம். கலைஞன் என்பவன் அவன் கடைசி தருவாயில் வரை கற்றுக்கொண்டே இருந்தால் மட்டும்தான் மேடையை அலங்கரித்து அலங் அழகு செய்ய முடியும், அவனும் மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்க முடியும். இந்த பாடத்தை ஐயா சங்கரபாண்டியன் அவர்கள் எழுபத்தி ஏழு வயதை கடந்தும் தள்ளாடு வயதிலும் தளராமல் காவடியை ஆடிக்கொண்டிருந்தவர். கலைஞருக்கே பிடித்த கலைஞர் என்று கலைமாமணி விருது வாங்கியவர். எழுபது வயது ஆகும்போது அவருக்கு தொலைபேசியில போன் பண்ணி கேட்கும்போது, ஐயா என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்கும்போது அவர் சொன்ன வார்த்தை, ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்கேன் ஐயா. என்னையா சொல்றீங்க, கலைமாமணி விருது வாங்கிட்டீங்க, எழுபத்தி ஏழு வயசு தாண்டிட்டீங்க, பார்க்காத மேடை இல்லை, வாங்காத பேர் இல்லை, வாங்காத பட்டை இல்லைன்னு சொல்லும்போது அவர் சொன்ன வார்த்தை, அத்தனை வாங்கினாலும் நாளைக்கு போற நிகழ்ச்சி எனக்கு முதல் மேடைனாரு. ஒவ்வொரு கலைஞனும் எத்தனை விருது வாங்கினாலும் எத்தனை மேடை பார்த்தாலும் அவன் ஏறும் ஒவ்வொரு நாளும் ஏறும் மேடைகள் புதிய மேடை என்று அந்த பய உணர்வு இருந்தால் கலைகள் வளர்ந்து கொண்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கற்றுக்கொண்ட கலையை மனதார பிறருக்கு கற்றுக் கொடுத்தால் மட்டும்தான் இந்த கலை வளரும். கலையும் கல்வியும் சகா.
நான் வந்து பார்த்தீங்கன்னா வேலூர்லேருந்து வரேன். என் பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிலேஷ். பி மெக்கானிக்கல் முடிச்சுட்டு இந்த பம்பு வேலை நாங்கள் செஞ்சுட்டு இருக்கேன். பதினேழு வருஷமா இதை நாங்கள் வேலை செய்கிறோம். இந்த கலையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சு வருதுன்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த கலையை வந்து நாங்கள் செஞ்சுட்டு வரோம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எக்ஸாம்லாம் நிறைய அப்ளை பண்ணி எழுதியிருக்கோம். எங்களுக்கு போதுமான அடிப்படை வசதி இல்லாதனால அந்த எக்ஸாம்னால எங்கெல்லாம் வந்து தேர்ச்சி பெற முடியல. அதனால ஒரு அரசாங்கத்தினால எதனா வந்து பெனிஃபிட் கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.